நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliammal விலகியிருப்பதாக செய்திகள் வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் அணி பாசறை ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருப்பவர்தான் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்த kaliammal. இவர் நாம் தமிழர் சார்பில் வடசென்னை மற்றும் மயிலாடுதுறை எம்பி வேட்பாளராகவும் poompuhar பகுதியில் எம்எல்ஏ வேட்பாளராகவும் போட்டியிட்டவர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த கட்சியில் இணைந்த இவர் ஆறு வருடங்களாக பயணித்து வருகிறார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் அக்கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாளுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருப்பதாக சில ஆடியோக்கள் வெளியாகியிருந்தன. இதனை சுட்டிக்காட்டி சீமானும் விளக்கம் அளித்திருந்தார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுவது என kaliammal முடிவெடுத்து விட்டதாகவும் எந்த கட்சிக்கு செல்வது என்பது குறித்த பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டில் நடைபெறும் நிகழ்ச்சி ஒன்றின் அழைப்பிதழில் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பை குறிப்பிடாமல் சமூக செயற்பாட்டாளர் என குறிப்பிட்டு காளியம்மாளின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அழைப்பிதழ் தற்போது வைரலாகி வருகிறது. காளியம்மாளின் பெயருக்கு பின் சமூக செயற்பாட்டாளர் என குறிப்பிடப்பட்டுள்ளதால் அவர் நாம் தமிழர் கட்சியில் உள்ளாரா அல்லது விலகியுள்ளாரா என்பதில் குழப்பம் நிலவுகிறது. இது தொடர்பாக காளியம்மாளிடம் கேட்டபோது விரைவாக இது குறித்து விளக்கம் அளிப்பதாக கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி kaliammal Vijay அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையிருப்பதாகவும் தகவல்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.